எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேன்மையை நோக்கி போவீங்க. பொதுவாகவே மகரம் அப்படின்னாலே உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க. Almost all blue collar jobs வந்து மகரத்தில் அடங்கிடுவாங்க. பொதுவாகவே இந்த மகரம், கும்பம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி, சனியினோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள், இதெல்லாம் சனி ஜாதகத்திலேயே சனி ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னா அவங்க they should be very honest always அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகும்போது நிறைய பல நல்லதுகளை செஞ்சுட்டு போவார் அப்படின்றது விதி. இது உண்மையும் கூட. ஜோதிட மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு ஏதோ இழந்தது மீண்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் நிறைய. வேலை செய்யறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு, அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு அப்படின்னா அதுவும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் அப்படின்றது சுக்கிரன் 26 நாள் ஒரு முறை தன்னோட ராசியை மாத்திட்டே இருப்பாரு. அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகி போயிட்டே இருப்பாரு. ஆக 26 நாளைக்கு ஒரு முறை சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது வரதா செய்யும். பொதுவா இந்த சுக்கிர பெயர்ச்சியை நம்ம எதுக்கு கவனிக்கணும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்ல அந்யோன்யமா இருக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், எல்லா விதத்துலையும் ஹாப்பினஸ், சுகபோகங்களை அனுபவிக்கணும், நம்மளை சுற்றமும் சூழ, அதாவது சுற்றமும் நட்பும் சூழ வாழணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க சுக்கிரன் ஜாதக ரீதியா நல்லா இருக்கணும், கோச்சார பிரகாரமும் நல்லா இருக்கணும். நம்ம கோச்சாரம் கூட ரெண்டாவது, ஜாதக ரீதியா சுக்கிரன் நல்லா இருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி ஒரு லைஃப் அப்படின்றது கிடைக்கும். அதாவது வீடு, வசதி, வாய்ப்பு, தோட்டம், துறவு, நல்ல சந்தோஷமான மனநிலை, எப்பயுமே நம்ம ஹாப்பியாவே இருப்போம். இந்த மாதிரி பல விஷயங்கள் சுக்கிரனால கிடைக்கிறது உண்டுதான். ஆக அதனால தான் வந்து பாருங்க மாசம் மாசம், அதாவது 26 நாளைக்கு ஒரு முறை இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றது நாங்க சொல்றோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் வந்து பாருங்க தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாக போறாரு. டிசம்பர் 2 தோராயமா வந்து பாத்தீங்கன்னா காலையில 12, அதாவது மதியம் 12:05க்கு வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகுறாரு. அகைன் வந்து பாருங்க இந்த மாதத்துல 2 சுக்கிர பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் 28 11:45 போல திருப்பி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு பயிற்சி ஆவார். இப்படி வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் இருக்கு பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள், பொதுவா மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களோட ராசியாதிபனே சனி பகவான் தான். ராசியாதிபன் சனி பகவான் அப்படின்றதுனால மகரம் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேன்மையை நோக்கி போவீங்க. பொதுவாகவே மகரம் அப்படின்னாலே உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க. Almost all blue collar jobs வந்து மகரத்தில் அடங்கிடுவாங்க. மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களோட ராசியாதிபனே சனி பகவான் தான். ராசியாதிபன் சனி பகவான் அப்படின்றதுனால மகரம் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேன்மையை நோக்கி போவீங்க. பொதுவாகவே மகரம் அப்படின்னாலே உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க. Almost all blue collar jobs வந்து மகரத்தில் அடங்கிடுவாங்க. மகரம் எப்பயுமே நேர்மையா இருக்கீங்க அப்படின்னா இப்படியே போவீங்க. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தப்பு நெகட்டிவ் நோக்கி போகிறோம், நம்ம தப்பு செய்கிறோம் தெரிஞ்சே பொதுவாக வந்து தவறுதலுக்கு மன்னிப்பு உண்டுங்க. தவறுக்கு ஓகே, தப்பு தெரிஞ்சே எனக்கு நான் தப்பு, மற்றவங்க என்னால் கெடுறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சே செஞ்சிடன்னா நான் டவுன்வேர்டு நோக்கி போவேன். இதுதான் வந்து மகரம். அப்படி பொதுவாகவே இந்த மகரம், கும்பம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி, சனியினோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள், இதெல்லாம் சனி ஜாதகத்திலேயே சனி ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னா அவங்க they should be very honest always அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் ஃபைவ், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்துக்கு அதிபன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 10, 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபன் யாரு அப்படின்னா அவனும் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தனுசுல இருந்து மகரத்துக்கு தான் பயிற்சி ஆகியிருக்கான், நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். அப்படி ஜென்மத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிர பகவானால என்ன அப்படின்னா ஹாப்பினஸ் இன் ஆல் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா எல்லா விதத்துலயும் சந்தோஷம், அங்கங்க சந்தோஷம் கொட்டி கிடக்குதுங்க. நான் போய் எடுத்தா சரி, நான் போய் பொறுக்கி எடுத்துட்டா சரி சந்தோஷத்தை. எங்க மகரம் நாங்க எவ்வளவு கொடுமையில இருக்கோம், உண்மைதாங்க. மகரம் ஏழு நாட்டு சனியில இருக்க முடிய போகுது இல்லை. இப்ப மார்ச் 29 ஏழு நாட்டு சனி முடிய போகுது. அதுக்கப்புறம் சனி பகவான் சகாய சனியா வர போறாரு. நீங்க பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் அவரே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாரி வழங்க ரெடியா இருக்காரு. அப்ப நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்பயே உங்களுக்கு தெரியும், பயங்கரமா கஷ்டத்துல இருந்தவங்க இப்ப மூச்சு விடுறீங்க. ஏன்னா பொதுவாக சனி பகவான் ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகும்போது நிறைய பல நல்லதுகளை செஞ்சுட்டு போவார் அப்படின்றது விதி. இது உண்மையும் கூட ஜோதிட ரீதியா. அதுக்கும் மேல நீங்க அவனோட ராசி, ராசியாதிபனே சனி பகவான் தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது செஞ்சிடுவாரு. அவரு விட்டுட்டு போறதுக்கு சில மாதங்கள் முன்னாடி அவர் நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க தான் போறாரு. அப்ப டிசம்பர் மாசமே அவரோட நற்பலன்கள் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடும். அப்ப சுக்கிரன் கொடுக்கறத சனி கெடுக்க போறது இல்லை. So happiness in all aspects. எந்தெந்த ஆஸ்பெக்ட்ல ஹாப்பினஸ்? எனக்கும் எங்க ஒய்ஃப்க்கும் பெரிய பஞ்சாயத்து இருந்துச்சுங்க. நிறைய மகராசி அன்பர்கள் டிவோர்ஸே ஆயிடுச்சு ஏழு நாட்டு சனியில. அது வேற, பிரிஞ்சிருக்கவங்க வேற, மனமுட்டத்தோட ஒரே வீட்டில் இருக்கவங்க வேற. அந்த மாதிரி மனமுட்டத்தோட ஒரே வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பிரிஞ்சு இன்னும் டிவோர்ஸ் வரலைங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் மத்தியஸ்தர்கள் வச்சு சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு ஏதோ இழந்தது மீண்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. குழந்தைங்க ரீதியாக மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவிச்சிட்டிங்க, நிறைய அசிங்கப்பட்டுட்டீங்க, நிறைய அவமானப்பட்டுட்டீங்க. பிள்ளைங்களால தலைகுனிவு, பிள்ளைங்களால அவப்பேரு, பிள்ளைங்களால அவமானம், பிள்ளைங்களால சமுதாயத்துல நாங்க வாழணுமானே யோசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஓகே, அவங்க பாவங்க ரொம்ப நல்லவங்க, நல்லா வளர்த்தாங்க, அது திமிர்த்தனம் பண்ணுச்சுன்னா என்ன பண்ண முடியும் பெற்றவங்க கூட அப்படியே நாலு பேர் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேவரா பேசுவாங்க. யாரோ ஒருத்தவங்க ஆறுதலா பேசினா கூட நம்ம மனசு ஃப்ரீ ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ரீ ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதை தான் வந்து நான் சொன்னேன். அதே மாதிரி தொழில் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு தொழிலில் முடக்கம் அப்படின்னு வந்துச்சு. தொழிலை விட்டு தூக்கப்பட்டீங்க. ரொம்ப நாளா வேலை செஞ்சிருந்த தொழிலை விட்டு தூக்கிட்டாங்க. எவ்வளோ நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பேன், அவங்களுக்காக நான் உழைச்சது எவ்வளோ அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு அதே ஸ்தாபனத்துல கூப்பிட வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா அதை விட நல்ல ஸ்தாபனம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க முன்னாடி நீங்க கௌரவமா வர்றதுக்கான காலகட்டம் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய உடல் உபாதைகள் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த உடல் உபாதைகள்ல மேன்மை நிறைய வந்து பாருங்க. ஏழு நாட்டு சனியில அடிபட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ராடு வச்சது, எலும்பு உடைஞ்சது, கட்டு போட்டு முடங்கந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள்னால நம்மளை வந்து முடக்கினது நிறைய சனி பகவான் செஞ்சார் பார்த்தீங்களா. சக்கரை இருந்துச்சுங்க, சக்கரை திடீர்னு பீக் ஆயிடுச்சு, கிட்னி ப்ராப்ளம் வந்துருச்சு, டயபெட்டிக் ரொம்ப அதிகமாகிடுச்சு, 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், நிறைய கடை வாங்கி எங்கள் வீட்டுக்கார் செஞ்சார், எங்கள் ஒய்ஃப் வந்து கடை வாங்கி செஞ்சாங்க. இப்படி பலவிதமான கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டிசம்பர்லேருந்தே மாறப்போகுதுங்க. கவலைப்படாதீங்க. அதுக்கு முதல் அடி எடுத்து வைக்கிறவன் யாரு அப்படின்னு சுக்கிர பகவான் தான். ஸோ நிறைய வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு, அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா அதுவும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன சொல்கிறது அப்படின்னா அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் காத்துட்ருக்கு, அதிர்ஷ்டம் வந்து நியர்பையாக இருக்குது, கிட்ட இருக்குது, வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? மகரம் இனி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நல்லது தாங்க நடக்க போகுது. கவலையே பட வேண்டாம். எல்லா கஷ்டமும் பட்டுட்டீங்க, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. நிறைய மகர ராசி அன்பர்கள் உயிர் மட்டும்தாங்க இருக்கு அப்படின்னு சொன்னவங்க எத்தனையோ பேர். இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கவங்களும் உண்டு. அவங்க எப்படி அப்படின்னா சுய ஜாதகத்துல அவங்களோட கிரகங்களோட சஞ்சாரம், கிரகங்களோட பாவம், தசா புத்தி எக்ஸலண்டா இருக்கும்போது நிறைய ஒரு சில மகர ராசி அன்பர்கள், அதாவது பெரும்பாலும் வறுத்து எடுக்கப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம் சனி பகவானால. கொஞ்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் ரொட்டீன் லைஃப், நான் வந்து கீழே போகலைங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன், ஏதோ வசதி வாய்ப்பு மெயின்டைன் பண்ணிக்கிறேங்க அப்படி சொல்றவங்களையும் நாங்கள் கேட்க தான் செய்கிறோம். சரி, அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்றது ஒன்று சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல மகரம் இந்த டிசம்பர் மாதம் என்ன பரிகாரம் பண்ணால் ஒரு உன்னதமான பலன்கள் கிடைக்கும், முக்கியமாக இந்த சுக்கிர பயிற்சினால அப்படின்னா துர்கையை வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது உண்மைங்க. அப்ப துர்கையை என்ன சொல்லி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா துர்கை சாலிசா அப்படின்னு இருக்கு. அந்த துர்கை சாலிசாவை தினம்தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது மகரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய நல்லதுகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஒரு ஹாப்பினஸையும், அதாவது சந்தோஷங்களையும் வீட்டில் சுப நிகழ்வுகளையும் கொண்டு வரும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லைங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்றது வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை மகர ராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க மகர ராசி அன்பர்கள், நான் வந்து வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், அப்ப என்னோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னீங்களான்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, என் கூட பேசிக்கலாம். Thank you. மகரம் எப்பயுமே நேர்மையா இருக்கீங்க அப்படின்னா இப்படியே போவீங்க. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தப்பு நெகட்டிவ் நோக்கி போகிறோம், நம்ம தப்பு செய்கிறோம் தெரிஞ்சே பொதுவாக வந்து தவறுதலுக்கு மன்னிப்பு உண்டுங்க. தவறுக்கு ஓகே, தப்பு தெரிஞ்சே எனக்கு நான் தப்பு, மற்றவங்க என்னால் கெடுறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சே செஞ்சிடன்னா நான் டவுன்வேர்டு நோக்கி போவேன். இதுதான் வந்து மகரம். அப்படி பொதுவாகவே இந்த மகரம், கும்பம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி, சனியினோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள், இதெல்லாம் சனி ஜாதகத்திலேயே சனி ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னா அவங்க they should be very honest always.
அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் ஃபைவ், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 10, 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபன் யாரு அப்படின்னா அவனும் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தனுசுல இருந்து மகரத்துக்கு தான் பயிற்சி ஆகியிருக்கான். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். அப்படி ஜென்மத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிர பகவானால என்ன அப்படின்னா ஹாப்பினஸ் இன் ஆல் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா எல்லா விதத்துலயும் சந்தோஷம், அங்கங்க சந்தோஷம் கொட்டி கிடக்குதுங்க. நான் போய் எடுத்தா சரி, நான் போய் பொறுக்கி எடுத்துட்டா சரி சந்தோஷத்தை. எங்க மகரம் நாங்க எவ்வளவு கொடுமையில இருக்கோம், உண்மைதாங்க. மகரம் ஏழு நாட்டு சனியில இருக்க முடிய போகுது இல்லை. இப்ப மார்ச் 29 ஏழு நாட்டு சனி முடிய போகுது. அதுக்கப்புறம் சனி பகவான் சகாய சனியா வர போறாரு. நீங்க பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் அவரே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாரி வழங்க ரெடியா இருக்காரு. அப்ப நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்பயே உங்களுக்கு தெரியும், பயங்கரமா கஷ்டத்துல இருந்தவங்க இப்ப மூச்சு விடுறீங்க. ஏன்னா பொதுவாக சனி பகவான் ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகும்போது நிறைய பல நல்லதுகளை செஞ்சுட்டு போவார் அப்படின்றது விதி. இது உண்மையும் கூட ஜோதிட ரீதியா. அதுக்கும் மேல நீங்க அவனோட ராசி, ராசியாதிபனே சனி பகவான் தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது செஞ்சிடுவாரு. அவரு விட்டுட்டு போறதுக்கு சில மாதங்கள் முன்னாடி அவர் நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க தான் போறாரு. அப்ப டிசம்பர் மாசமே அவரோட நற்பலன்கள் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடும். அப்ப சுக்கிரன் கொடுக்கறத சனி கெடுக்க போறது இல்லை. So happiness in all aspects. எந்தெந்த ஆஸ்பெக்ட்ல ஹாப்பினஸ்? எனக்கும் எங்க ஒய்ஃப்க்கும் பெரிய பஞ்சாயத்து இருந்துச்சுங்க. நிறைய மகராசி அன்பர்கள் டிவோர்ஸே ஆயிடுச்சு ஏழு நாட்டு சனியில. அது வேற, பிரிஞ்சிருக்கவங்க வேற, மனமுட்டத்தோட ஒரே வீட்டில் இருக்கவங்க வேற. அந்த மாதிரி மனமுட்டத்தோட ஒரே வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பிரிஞ்சு இன்னும் டிவோர்ஸ் வரலைங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் மத்தியஸ்தர்கள் வச்சு சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு ஏதோ இழந்தது மீண்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. குழந்தைங்க ரீதியாக மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவிச்சிட்டிங்க, நிறைய அசிங்கப்பட்டுட்டீங்க, நிறைய அவமானப்பட்டுட்டீங்க. பிள்ளைங்களால தலைகுனிவு, பிள்ளைங்களால அவப்பேரு, பிள்ளைங்களால அவமானம், பிள்ளைங்களால சமுதாயத்துல நாங்க வாழணுமானே யோசிக்கிறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஓகே, அவங்க பாவங்க ரொம்ப நல்லவங்க, நல்லா வளர்த்தாங்க, அது திமிர்த்தனம் பண்ணுச்சுன்னா என்ன பண்ண முடியும் பெற்றவங்க கூட அப்படியே நாலு பேர் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேவரா பேசுவாங்க. யாரோ ஒருத்தவங்க ஆறுதலா பேசினா கூட நம்ம மனசு ஃப்ரீ ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ரீ ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதை தான் வந்து நான் சொன்னேன். அதே மாதிரி தொழில் நிறைய மகராசி அன்பர்களுக்கு தொழிலில் முடக்கம் அப்படின்னு வந்துச்சு. தொழிலை விட்டு தூக்கப்பட்டீங்க. ரொம்ப நாளா வேலை செஞ்சிருந்த தொழிலை விட்டு தூக்கிட்டாங்க. எவ்வளோ நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பேன், அவங்களுக்காக நான் உழைச்சது எவ்வளோ அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு அதே ஸ்தாபனத்துல கூப்பிட வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா அதை விட நல்ல ஸ்தாபனம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க முன்னாடி நீங்க கௌரவமா வர்றதுக்கான காலகட்டம் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய உடல் உபாதைகள் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த உடல் உபாதைகள்ல மேன்மை நிறைய வந்து பாருங்க. ஏழு நாட்டு சனியில அடிபட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ராடு வச்சது, எலும்பு உடைஞ்சது, கட்டு போட்டு முடங்கந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள்னால நம்மளை வந்து முடக்கினது நிறைய சனி பகவான் செஞ்சார் பார்த்தீங்களா. சக்கரை இருந்துச்சுங்க, சக்கரை திடீர்னு பீக் ஆயிடுச்சு, கிட்னி ப்ராப்ளம் வந்துருச்சு, டயபெட்டிக் ரொம்ப அதிகமாகிடுச்சு, 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், நிறைய கடை வாங்கி எங்கள் வீட்டுக்கார் செஞ்சார், எங்கள் ஒய்ஃப் வந்து கடை வாங்கி செஞ்சாங்க. இப்படி பலவிதமான கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டிசம்பர்லேருந்தே மாறப்போகுதுங்க. கவலைப்படாதீங்க. அதுக்கு முத அடி எடுத்து வைக்கிறவன் யாரு அப்படின்னு சுக்கிர பகவான் தான். ஸோ நிறைய வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு, அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா அதுவும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன சொல்கிறது அப்படின்னா, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் காத்துட்ருக்கு, அதிர்ஷ்டம் வந்து நியர்பையாக இருக்குது, கிட்ட இருக்குது, வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? மகரம் இனி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நல்லது தாங்க நடக்க போகுது. கவலையே பட வேண்டாம். எல்லா கஷ்டமும் பட்டுட்டீங்க, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. நிறைய மகர ராசி அன்பர்கள் உயிர் மட்டும்தாங்க இருக்கு அப்படின்னு சொன்னவங்க எத்தனையோ பேர். இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கவங்களும் உண்டு. அவங்க எப்படி அப்படின்னா சுய ஜாதகத்துல அவங்களோட கிரகங்களோட சஞ்சாரம், கிரகங்களோட பாவம், தசா புத்தி எக்ஸலண்டா இருக்கும்போது நிறைய ஒரு சில மகர ராசி அன்பர்கள், அதாவது பெரும்பாலும் வறுத்து எடுக்கப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம் சனி பகவானால. கொஞ்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் ரொட்டீன் லைஃப், நான் வந்து கீழே போகலைங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன், ஏதோ வசதி வாய்ப்பு மெயின்டைன் பண்ணிக்கிறேங்க அப்படி சொல்றவங்களையும் நாங்கள் கேட்க தான் செய்கிறோம். சரி, அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்றது ஒன்று சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல மகரம் இந்த டிசம்பர் மாதம் என்ன பரிகாரம் பண்ணால் ஒரு உன்னதமான பலன்கள் கிடைக்கும், முக்கியமாக இந்த சுக்கிர பயிற்சினால அப்படின்னா துர்கையை வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது உண்மைங்க. அப்ப துர்கையை என்ன சொல்லி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா துர்கை சாலிசா அப்படின்னு இருக்கு. அந்த துர்கை சாலிசாவை தினம்தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது மகரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய நல்லதுகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஒரு ஹாப்பினஸையும், அதாவது சந்தோஷங்களையும் வீட்டில் சுப நிகழ்வுகளையும் கொண்டு வரும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லைங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்றது வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை மகர ராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க மகர ராசி அன்பர்கள், நான் வந்து வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், அப்ப என்னோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னீங்களான்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, என் கூட பேசிக்கலாம். Thank you.